ஒரு பக்கம் கப்பல் செம்மையாக டான்ஸ் ஆடுது ரோலிங், ஒரு பக்கம் ரெண்டு பியூரிஃபையர் உட்காந்துருச்சு. அட்ட டைம் கப்பல் ஆட்டின ஆட்டில் டேங்க்கில் இருந்த கச்சடாலாம் கிளம்பிடுச்சு போல இருக்குது. ரெண்டு பியூரிஃபையர் உட்காந்துருச்சு. சண்டே செம்மையாக போகுது. காலையிலே பியூரிஃபையர் கேக் வெட்டியாச்சு. Temperature forty five degree engine ரூமில் செம்மையாக இருக்குது. குரு மூஞ்செல்லாம் பார்க்கணுமே, அப்படி ஒரு மூஞ்சி. முடியல. சாப்பிட்டுட்டு மறுபடியும் கீழே போவோம். பன்னெண்டரை ஆயிடுச்சு, இன்னும் சாப்பிட போகல. நாளைக்கு என் பர்த்டே. எல்லோரும் சாதாரண கேக்கு தான் வெட்டுவாங்க. மெரைன் இன்ஜினியர், அதனால பியூரிஃபையர் கேக், ஸ்பெஷல் கேக் எனக்காகவே வந்திருக்கு போல இருக்கு.
Nice.
Purifier one out, purifier ரெண்டு அவுட்டு, ரெண்டு பியூரிஃபையரும் காலி. சண்டே சூப்பராக போகுது. நல்ல வேலை நேற்று பார்ட்டி போல, காலையில் எப்படி Sunday, happy Sunday. Public public देख रहे गाली दे दो. मोटरमैन बहुत गुस्सा पे, बहुत गुस्सा है, गुस्सा मतलब बहुत गुस्सा है. उसका मुंह देखो, is angry man. ஒரே ஒரே ஜாலி தான். அந்த பியூரிஃபையரை ரெண்டு தடவை கழட்டிட்டேன், அந்த பியூரிஃபையரை ஒரு தடவை கழட்டிட்டோம். இது மறுபடியும் ஓவர்ஃப்ளோ ஆகுது. நாலாவது தடவை பியூரிஃபையர் ஓப்பன் பண்றோம். எல்லாம் இவர் ராசின்னு நினைக்கிறேன். ஒரே ஜாலியா இருக்கு. காலையிலேருந்து காலையிலேருந்து இங்கே தான் கிடக்குறேன். இங்க பாரு, வடிவேலு படம் காமெடி மாதிரி கோவாலு எல்லாம் அது இஷ்டத்துக்கு ஆடிக்கிட்டு இருக்குது. ஆ கையோட வந்துடும் போல இருக்கே இது. ரோலிங்கில் கப்பல் கொஞ்சம் கொடூரமாக தான்.
மாவு ஆட்டி ஆட்டி எனக்கும் கையும் வலிக்குது.
இந்த மாதிரி படம்லாம் எடுத்து ரிலீஸ் பண்ணாமலே இவனுங்க விட்டுறலாம்.
வேலைங்கிட்ட சொல்லி சுவிட்ச தட்டின உடனே குபு குபுன்னு மாவை கொட்டுற மாதிரி ஒரு கிரைண்டரை வாங்கி தர சொல்லுப்பா.
அதை ரிலீஸ் பண்ணி அதை திருட்டு விசிடி எடுத்து அதை தமிழ் ராக்கர்ஸில் டவுன்லோட் பண்ணி,
மரக்காத்தூர் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட எட்டோட, குருவாண்டி, புள்ளிக்கோட்டை இந்த மூணு கிராமத்தை சேர்ந்தவங்களும் எது கூடி இருக்கிறோம்னா வர்ற மரக்காத்தூர் பிரசிடென்ட் எலெக்ஷன்ல யாரை நிப்பாட்டலாங்கிறத முடிவு பண்ணதான்.
ஏற்கனவே இந்த சண்டே நமக்கு ரோ ரொம்ப கொடூரமாக போகுது. இவன் இவன் நம்மளை ரொம்ப கொடூரமாக்குறான் பாஸ்.